தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த பதினேழு வயதான சிறுமி ஒருவர் நர்சிங் படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு வீட்டில் இருந்து வந்துள்ளார். அவர் அடிக்கடி போனில் இன்ஸ்டாகிராமில் மூழ்கி கிடந்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த அந்த சிறுமியின் பெற்றோர் சிறுமியிடம் இருந்து மொபைலை பறித்து வைத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அந்த சிறுமி கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேறி கேரளா, ஆந்திரா என இன்ஸ்டா நண்பர்களை சந்தித்து ஜாலியாக ஊர் சுற்றி வந்துள்ளார். மேலும் சென்னையைச் சேர்ந்த சாய் என்ற இளைஞன் இன்ஸ்டாவில் அறிமுகமாகி முகத்தை பார்க்காமலேயே சிறுமியை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் காதலன் சாயை பார்ப்பதற்காக சிறுமி ரயில் மூலமாக இரவில் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு வந்துள்ளார். சிறுமியை நேரில் பார்த்த சாய், நீ கருப்பா இருக்க, உன்னை எனக்கு பிடிக்கல என கூறி சிறுமியை ரயில் நிலையத்திலேயே விட்டுச் சென்றதாக கூறப்படுகிறது. நள்ளிரவு ஒன்று முப்பது மணியளவில் ரயில் நிலையத்திற்கு வெளியே சுற்றித் திரிந்த சிறுமியை கருப்பு நிற ஆக்டிவா ஸ்கூட்டரில் வந்த அதே பகுதியைச் சேர்ந்த ராகுல், போண்டா என்ற இரண்டு இளைஞர்கள் பைக்கில் அழைத்துச் சென்றுள்ளனர். கொத்தவால் சாவடி பகுதியில் உள்ள அறநிலையத்துறைக்கு சொந்தமான ஒரு பாழடைந்த கட்டிடத்திற்குள் இருவரும் சிறுமியை அழைத்துச் சென்றுள்ளனர். இரவு நேரத்தில் அந்த பகுதிக்குள் யாராவது சென்றால் அப்பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என காவல்துறையினர் ஏற்கனவே தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் ஒரு சிறுமியை இரண்டு இளைஞர்கள் அழைத்துச் செல்வதை பார்த்த அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். உடனே அந்த பகுதிக்கு விரைந்த கொத்தவால் சாவடி போலீசார் சிறுமியை பத்திரமாக மீட்டனர். மேலும் நள்ளிரவில் சிறுமியை அழைத்துச் சென்ற இருவரையும் போலீசார் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை செய்து வருகின்றனர். அவர்கள் சென்ற பைக்கையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். சிறுமியிடம் நடத்திய விசாரணையில் அந்த அண்ணாதான் தன்னை கூட்டிச் சென்றதாக தெரிவித்துள்ளார். மேலும் சிறுமியை பெண்கள் காப்பகத்தில் ஒப்படைத்த போலீசார் சிறுமியின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். போலீசார் விரைந்து துரிதமாக செயல்பட்டதால் கூட்டு பாலியல் வன்கொடுமை நிகழாமல் தடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இன்ஸ்டா பழக்கத்தை நம்பி சிறுமிகள் வீட்டை விட்டு வெளியேறுவது சமீப காலமாக அதிகரித்து வரும் நிலையில் இந்த சம்பவம் ஒரு பாடமாக மாறியுள்ளது. பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டும், இல்லையென்றால் அவர்கள் தவறான பாதைக்கு செல்ல நேரிடும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.